தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குடியரசுத் தலைவர் மாளிகையில் திருமணம். குடியரசுத் தலைவர் மாளிகையில் திருமணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இந்திய குடியரசுத் தலைவர் தங்கியிருக்கும் மாளிகை பிரிட்டிஷ் ஆட்சியில் கட்டப்பட்டது. முந்நூறு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டது. முன்னூற்றி நாற்பது அறைகள் உள்ளன. குடியரசுத் தலைவர் இங்கு தங்கியுள்ளார். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்திய வைஸ்ராய் தங்குவதற்கு பயன்படுத்தப்பட்டது. சுதந்திரத்துக்கு பின்பு இந்திய குடியரசுத் தலைவர் தங்குவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் அரசு சார்ந்த சிறிய விழாக்களும் கூட்டங்களும் மட்டும்தான் நடைபெறும். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இதுவரை திருமணம் நடைபெற்றது கிடையாது. முதல் முறையாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் திருமணம் நடைபெற உள்ளது. யாரென்று சொன்னால், குடியரசுத் தலைவரின் சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரியான பூனம் குப்தா. இவர் யூபிஎஸ்சி தேர்வு மூலமாக தேர்ச்சி பெற்றவர். இவர் குடியரசுத் தலைவரின் சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரியாக உள்ளார். இவர் சிஆர்பிஎஃப் அதிகாரி ஜவ்தி சிங் என்பவரை காதலித்து வருகிறார். அவர் ஜம்மு காஷ்மீரில் பணியாற்றி வருகிறார். இருவருக்கும் திருமணம் நடைபெற உள்ளது. குடியரசுத் தலைவரிடம் விண்ணப்பித்திருந்தார். குடியரசுத் தலைவர் பூனம் தாஸ் குப்தா அவர்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வை பாராட்டும் விதமாக அதற்கு அனுமதி அளித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவரின் சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரி பூனம் குப்தா திருமணம் நடைபெற உள்ளது. இது வரலாற்றில் முதல் முறையாகும்.